என்ன கிளம்புறியா? டிரைவரை வர சொல்லவா என்று கேட்டுக்கொண்டு தன் முன்னே நிற்கும் விமலை பார்க்கும்போது நிஷாவுக்கு பத்தி கொண்டு வந்தது. ஆனால் அது வெளியே காட்டாமல் நான் பாவம் பேபி, ரொம்ப டயர்டாக வந்திருக்கேன் என்று நிஷா கூற, வேணுமுன்னா கவினை வர சொல்கிறேன், அவன் கூட வெளியே போ, நல்லா சுற்றிப்பாரு, நல்லா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க, செலவை வேணா நான் ஏற்றுக்கிறேன். ஏதோ ஆறு மாசமாக என் கம்பெனியில் வேலை செய்தேன்னு என்னால் இதை தான் செய்ய முடியும். நீ வேலை செய்ததுக்காக மட்டும் இல்லை, ஒரு கிரேட் ஜேர்னலிஸ்ட், அந்த மரியாதைக்குத்தான் இப்படி பொறுமையாக பேசிட்டு இருக்கேன் என்றான் விமல். பயமாக இருக்கு பேபி, நைட் எல்லாம் அதுவே கண்ணுக்குள்ளே வந்து நிற்குது. இது வரைக்கும் இப்படியெல்லாம் நான் பார்த்தது இல்லை, இந்த அளவுக்கு பயந்ததும் இல்லை. அதை எப்படி ஒரு மனுஷனால் செய்ய முடியும்? மிருகமாக மாறிட்டே இருக்கா என்ன மனித இனம் என்று நிஷா தானாக அவள் மனதில் இருப்பதை சொல்லத் தொடங்கினாள். நிஷாவை ஆழமாக பார்த்தவன் ஒரு சேரை இழுத்து போட்டு அவள் முன்னே இருந்தான். இருந்தவன் தயங்கி நிஷாவின் உள்ளங்கையை பிடித்து தனது உள்ளங்கையில் வைத்து கொண்டான். என்னாச்சு என்று மென்மையாக விமல் கேட்க, தன் உள்ளங்கையை பொத்தி வைத்திருக்கும் விமலின் உள்ளங்கையை அழுத்தமாக பிடித்தவள், நீ ஒரு ஆம்பளை தானே, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, அன்னைக்கு என்னை இப்படி கைக்குள்ளே வச்சு தூக்கிட்டு போனியே, ஆனாலும் உன் கை எவ்வளோ சாஃப்டா இருக்கு. இப்படித்தானே எல்லா ஆண்களுக்கும் இருக்குமா இருக்கும். அப்புறம் எப்படி அந்த கையால் ஒரு உயிரை துடிக்க துடிக்க துண்டு துண்டா வெட்டி வீச முடிஞ்சிச்சு? அந்த பிரபுவை போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? அவனை கொன்று இப்படி பீஸ் பீஸாக வெட்டலை, உயிரோட வச்சே ஒவ்வொரு பாகமாக வெட்டி எடுத்திருக்கான்னு சொன்னார். எப்படி முடியும் பேபி அப்படி? அப்படி என்ன வெறி ஒரு மனுஷனுக்கு? அப்படி சென்னவன் எப்படி ஒரு மனுஷனாக இருக்க முடியும் என்று ஆத்தாமையுடன் நிஷா கேட்கும் போதே அவளை அறியாமல் நிஷாவின் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. It's okay, அழுற பாரு, கண்மையெல்லாம் கரையுது என்றான் விமல். அவள் கண்ணை பார்த்து, கரையட்டும் பேபி, எனக்கு அதை பார்த்ததிலிருந்து இப்படித்தான் இருக்கு. ரொம்ப பயமா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு வேதனையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நைட் தூக்கத்தில் கூட அந்த தலை கை கால்னு மாறி மாறி கனவாக வருது. யார்கிட்டையும் இதை சொல்லவும் முடியலை. அம்மாட்ட சொல்ல போனால் அம்மா அப்புறம் என்னை இந்த வேலையை பார்க்க விடவே மாட்டாங்க என்றவளுக்கு அழுகை கூட நீ இருக்கிற ஃபீல்டில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் நிஷா, இதுக்கெல்லாம் நீ பயப்படலாமா? நீ இப்படி பயந்தாரியா இருந்தா உன் வீட்டில் எப்படி இந்த வேலையை செய்ய அனுமதிப்பாங்க? எனக்கு கூட நீ இந்த வேலையில் இருக்கிறது இஷ்டம் இல்லைதான், ஆனால் நான் யாரோ, அதனால் நான் எதுவும் சொல்றது இல்லை. நமக்கு என்ன வருதோ அதை தான் செய்யணும் என்று விமல் கூற, அப்போ நான் நாலு பிள்ளைக்கு அம்மாவா ஆயிடவா என்று கேட்டாள் நிஷா. அப்படியெல்லாம் ஆகிற ரகம் இல்லை நீ. நீ உன்னை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் விட்டாலும் விடுவியே தவிர உனக்கு பிடிச்ச இந்த வேலையை விட மாட்ட. சொல்லு, நான் இப்போ இந்த வேலையை விட்டாதான் உன் காதலை ஏற்றுப்பேன்னு சொன்னால் நீ என்ன சொல்லுவ என்று விமல் கேட்க, போடான்னு போயிட்டே இருப்பேன். எனக்கு காதல் எல்லாம் எந்த கண்டிஷனும் இல்லாமல் வரணும். அதை விட்டால் இப்படி இருந்தால் லவ் பண்ணுவேன்னு சொன்னால் அந்த ஈத்தர லவ் தேவையே இல்லைன்னு போயிட்டே இருப்பேன் என்று நிஷா கூற, பார்த்தியா அழுக போயிடுச்சு, தைரியமாக பேசுகிற பாரு, இதான் நீ, இப்படியே இரு, ஒரு கூட்டுக்குள்ள அடைய பார்க்காதே. சரி சொல்லு, யாருடைய சட்டையை கழத்த போற என்று விமல் பேசிக்கொண்டே நிஷாவின் கையை விடுவிக்க, பிடிச்சிக்கோ அப்போதான் சொல்லுவேன் என்றாள் நிஷா.
விமலுக்கு உள்ளே கோபம் எட்டி பார்த்தாலும் சரி சொல்லு என்றான் அவன். லேசாக நிஷாவின் கையை பிடித்து கொண்டு, அது வந்து என்றவள் எழுந்து அவன் காலுக்கு கீழே திரும்பி அமர்ந்து கொண்டு அவனின் கையை விடாமல் பிடித்து வைத்திருக்க, நிஷா என்றான் விமல் அதட்டலாக. மடியில் இருக்கேன்னு சொன்னா விடவா போற, கீழே தானே இருக்கேன் என்று அண்ணார்ந்து அவனை பார்த்து கூறிவிட்டு, வசனன்னு ஒருத்தன் அவன்தான் என் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி இங்கே என்னை அனுப்பி வச்சாலே அவன் புருஷன் என்று கூறிவிட்டு பல்லை கடித்து கோபத்தை அடக்கியவள், அவளை நான் எதுக்கு வேணாலும் மன்னிச்சிடுவேன், ஆனால் உங்ககிட்ட அனுப்பினா பாரு, அதை தான் என்னால் மன்னிக்கவே முடியல. எப்படி இருந்தேன் தெரியுமா சிங்களா? என்னை போய் உன்னை மாதிரி ஒரு சாமியார் பின்னாடி இப்படி நாயா பேயா அலைய விட்டுட்டாளே பாவி மவ. அவ மட்டும் என்னை இங்கே அனுப்பாமல் இருந்திருந்தா நான் உன்னை பார்த்திருப்பேனா? இப்படி பைத்தியக்காரி மாதிரி ஆகியிருப்பேனா என்று நிஷா புலம்ப, வேற டாபிக்கு போயிட்டேன் என்றான் விமல். வரேன் வரேன், அந்த வசந்த் முதுகுல ஒரு டிராகன் டட்டு இருக்கான்னு பார்க்கணும், அதுக்குத்தான் அவன் சட்டையை கழத்தி பார்க்கணும்னு சொன்னேன் என்று நிஷா கூற, எதுக்காக என்றான் விமல். அது ரகசியம் என்றாள் நிஷா. என்னவா இருந்துட போகுது, அந்த பிரபு கேஸ்ல ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதான்னு தேடிட்டே இருப்ப என்றான் விமல். ஆமாம், ஆனால் எப்படி அவன் முதுகை பார்க்க என்றாள் நிஷா யோசனையுடன். ஆளு எப்படி, பணம் நிறைய வச்சிருக்கானா என்று கேட்டான் விமல். அது இவ்வளவுதான்னு சொல்ல முடியாத அளவுக்கு வச்சிருக்கான் என்று நிஷா கூற, அப்படின்னா ஏதாவது ஒரு கிளப்ல மெம்பராக இருப்பான், அதை செக் பண்ணு, முக்கியமாக எங்கேயாவது ஸ்விம் பண்ண போறானான்னு பாரு, போனால் அங்கே போய் கேட்ச் பண்ணிக்க, பக்கத்தில் போயிடாது, அப்புறம் வேற மாதிரி பொண்ணுன்னு நினச்சி ஏதாச்சும் பண்ணிட போகிறான், தூரமாக தள்ளி நின்று பார்த்துட்டு வா என்று விமல் கூற, நானும் அதைத்தான் நினச்சேன், ஆனால் தனியாக எப்படி போகிறது என்றாள் நிஷா. அதான் உன் கூட உன் ஜூனியர் ஒருத்தன் அலைவானே, அவனை கூட்டிட்டு போ என்றான் விமல். அவன் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான், தைரியமான ஒரு ஆள் வேணும் என்று நிஷா கூற, அந்த போலீஸ்காரன் என்ன ஆனா என்றான் விமல் ஒரு மாதிரி குரலில். அவர் இருக்காரு, ஆனால் பெமிலியரான முகத்தை கூட்டிட்டு போகக்கூடாது, நானே முகத்தை காட்டக்கூடாது, ஆனால் வேற வழி இல்லாமல் போக போறேன் என்றாள் நிஷா. அப்புறம் என்ன என்று விமல் கேட்க, என்னை எல்லாம் பணக்காரங்க வந்து போகிற இடத்துக்குள்ளே எப்படி விடுவாங்க என்றாள் நிஷா. ஓ, இதுதான் உன் பிரச்சனையா? சரி நான் வரேன், ஆனால் உன் செல்ல சேட்டையை தள்ளி வச்சுக்கணும் என்றான் விமல். விமல் இப்படி உடனே ஒத்துக்குவான் என்று நிஷா நினைக்கவில்லை. இவள் ஒரு சின்ன சோதனைக்காக இவனிடம் வந்து இத்தனையையும் பேசி கொண்டிருக்கிறாள். எதற்காக மஞ்சு விமலின் கம்பெனியில் வேலை பார்க்க சொன்னாள் என்பதுதான் அவளுக்கு இருந்த மிகப்பெரிய குழப்பம். அதை தீர்க்கத்தான் விமலை தேடி வந்தாள். ஆனால் நிஷா, நீ ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே, உன் ஐடி கார்டை காட்டினாலே போதும், உன்னை உள்ளே விடுவாங்களே என்று விமல் கூற, விட்டா பரவாயில்ல, விடாட்டி இப்போல்லாம் யாருப்பா எங்களை மாதிரி ரிப்போர்ட்டருக்கு மரியாதை தராங்க என்று நிஷா அப்பாவியாக கூற, உனக்கு எப்படி இந்த பீல்டில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு என்று விமல் முதல் முறையாக அவளையும் ஒரு மனுஷியாக நினைத்து சகஜமாக பேசினான். அவனுக்கு பதில் சொல்லிக்கொண்டே அவனின் உள்ளங்கையில் கோலம் வரைந்து கொண்டிருந்தாள் நிஷா. சற்று முன் இருந்ததற்கு இப்போது தேறிவிட்டாள் என்று நினைத்தவன், நேரமாகலையா நிஷா என்று கேட்டான். அவனை திரும்பி பார்த்தவள், உனக்கு எதுக்காக என்னை பிடிக்கவே மாட்டேங்குது பேபி, என் கூட இருப்பது உனக்கு கஷ்டமா இருக்கா என்று நிஷா கேட்க, கஷ்டம் ஒன்று இல்லை, அதுக்காக உன் கூடவே இருக்க முடியுமா? நான் எதிர்பார்க்கிற பொண்ணு டோட்டலாக உனக்கு ஆப்போசிட். நீ ஒரு நாளாவது புடவை கட்டியிருக்கியா? பூ வச்சிருக்கியா? தலைமுடியை பாரு. இந்த முடி எப்போவாச்சும் எண்ணெயை கண்டிருக்குமா? பரட்ட தலையும் இப்படி வெஸ்டர்ன் டைப்பில் ட்ரெஸ்ஸும் வ எனக்கு உங்ககிட்ட எதுவுமே பிடிக்கல. எனக்கு எப்படி பொண்ணு வேணும் தெரியுமா? பூவையும் அவளையும் ஒரு இடத்துல வச்சா ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியக்கூடாது. ஐ மீன் அவள் அவ்வளோ மென்மையாக இருக்கணும், அதிர்ந்து பேசக்கூடாது, என் ஒரு பார்வையில் அப்படியே அடங்கிடணும், என்னை எதிர்த்து பேசக்கூடாது, முக்கியமாக வெட்கப்பட தெரியணும் என்று விமல் கூற, ஓ நீ நைன்டீன் எயிட்டிஸ்க்கு முன்னே உள்ள ஆளா? உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் பொண்ணு கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் அது முத்திய கத்தரிக்காவா இருக்கும். இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன், அவன் மேலே எனக்கு லவ்வு, இதெல்லாம் நான் செய்த பூர்வ ஜென்ம பாவம் என்று நிஷா தலையில் அடிக்க விமல் சிரித்தான். நீ வேணா பார்த்துட்டே இரு நிஷா, நான் தேடுற மாதிரி பொண்ணு கண்டிப்பாக எனக்கு கிடைப்பா. அவளுக்கு நான் மட்டும்தான் உலகமாக இருப்பேன். அவளை அப்படியே கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பேன். அவ எனக்கு என்று விமல் சொல்லிக்கொண்டே இருக்க நிஷா அழ தயாரானாள். ஏய் அழுமூஞ்சி, ஆனால் ஊன்னா இப்படி அழுது வடிகிறிய ஏன்? நீ எல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்ட். அடச்சி எழுந்துரு, நேரத்தோட வீடு போய் சேரு. எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு எனக்கு அனுப்பி வை, நான் வேற ஆளை வச்சு பார்த்துட்டு வர சொல்கிறேன் என்று விமல் எழுந்து கொள்ள, அது முடியாது, எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருந்ததால் உங்ககிட்ட வந்து இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணினேன். இது மட்டும் அந்த கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் நான் தொலைஞ்சேன் என்று நிஷா கூற விமலுக்கு இவளின் பேச்சு எரிச்சலை கொடுத்தது. ஆமாம், அவன் பெரிய அப்பாடக்கருப்பாரு, என்ன செய்யணுமோ செய்து தொலை என்று விமல் கடுப்பாக கூற நிஷா எழுந்து எம்பி அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஏய் பிசாசே என்றவன் தன் கன்னத்தை அழுத்தமாக துடைத்தான் முகத்தை கோணலாக வைத்துக்கொண்டு. நீதானே சொன்ன என்ன செய்யணுமோ செய்து தொலைன்னு என்றாள் நிஷா. அது உன் வேலையை பற்றி சொன்னது என்றான் விமல் பல்லை கடித்துக்கொண்டு. ஓ அப்படியா, நான் இதைத்தான் சொல்றேன்னு நினைச்சேன் என்றாள் நிஷா ராகம் இழுத்துக்கொண்டு. இதை விட்டா உன் வீங்கி போன மூளைக்கு வேற என்ன தோணும்? கிளம்பு, இன்னும் இங்கே உன்னை வச்சு பார்த்துட்டு இருந்தா அப்புறம் என்னை யாரும் உன்கிட்டம் இருந்து காப்பாற்ற முடியாது என்று நிஷாவை இழுத்து கொண்டு உள்ளே போனது போல இழுத்து வெளியே கொண்டு விட்டான். போகணுமா பேபி என்றாள் நிஷா அவனின் டிஷர்ட் ஓரத்தை பிடித்து திருக்கிக் கொண்டு. போறியா இல்லையா? இன்னொரு முறை வீட்டுக்கு வர வேலை வச்சுக்காதே, வந்தாலும் இனி வாட்ச்மேன் உன்னை உள்ளே விட மாட்டான். அப்படி விட்டா அவன் வேலையை பிடுங்கிடுவேன் என்று விமல் கூற, அப்படியெல்லாம் செய்யாதே பேபி, நான் அவசியம் இல்லாமல் உன்னை தேடி வரமாட்டேன்னு உனக்கு தெரியாதா என்ன என்று நிஷா கூற, ரொம்ப தெரியும் எனக்கு, கிளம்பு, டிரைவர் உன்னை வீட்டில் கொண்டு விடுவான் என்றான் விமல். நான் ஸ்கூட்டியில் வந்தேன் என்றாள் நிஷா. இருக்கிற நிலை தெரிஞ்சு நடக்கிற பழக்கம் இல்லை இல்லையா உனக்கு? ஆமாம், நாலு நாளைக்கு முன்னாடி அந்த கார்காரனுக்கு போய் முத்தம் கொடுத்தியே எதுக்காக என்று விமல் கேட்க, என்ன அசிங்கமாக பேசுகிற பேபி, நான் என்ன இதே வேலையாத்திரேன்னு நினைச்சியா? நான் கண்ணகி பரம்பரை என்று இவள் விராப்புடன் சண்டைக்கு போக, அப்போ உனக்கு கோவலன் மாதிரி தான் ஒரு புருஷன் கிடைப்பான்னு சொல்லு என்றான் விமல். நீ என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணுற பார்த்துக்கோ, என் அருமை உனக்கு தெரியல. அந்த கிருஷ்ணன் என்னை கல்யாணம் பண்ணிக்க கேட்டிருக்கான், நான் ஓகே சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் என்று நிஷா கூற, அம்மா தாயி அந்த நல்ல காரியத்தை உடனே செய்யி, உனக்கு புண்ணியமா போக என்று விமல் கையெடுத்து அவளை கும்பிட்டுவிட்டு அவள் முறைப்பை பார்த்து கொஞ்சம் பின்வாங்கினான். அந்த காரை உரைசிட்டு போனியே, அதைத்தான் டிரைவிங் பாஷையில் அப்படி சொன்னேன் என்றான். அது ஒரு சின்ன உரசல். அவன் என்னை கிண்டல் பண்ணிட்டு போனான். அதான் கொஞ்சம் அவனை பயம் காட்டிட்டு போனேன். என் ஸ்கூட்டி அடி வாங்காத இடமே இல்லை. அவன் கார் புதுசாக இருந்துச்சு, அதான் கோடு போடவான்னு பக்கத்தில் போய் மிரட்டிட்டு போனேன் என்று நிஷா கூற, அவனுக்கு கண்ணு தெரியாதோ என்னவோ பாவம் என்று விமல் அந்த கார்காரனுக்காக பரிதாபப்பட, புரியல என்றாள் நிஷா. இல்லை, உன்னை கிண்டல் பண்ணினான்னு சொன்னியாதான் என்றான் விமல். பை இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தேன், அப்புறம் உன் உடம்புல எங்கே கொடு போடுவேன்னு எனக்கு தெரியாது. நான் போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் என்னை பார்க்கும்போது நீ அசந்து போவ பாரு, அப்படி ஒரு கெட்டப்பில் வரேன் என்று கூறிவிட்டு விமலை இடித்துவிட்டு சென்றாள் நிஷா. போகும் அவளை சிரிப்பு மறந்த இறுகிய முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் விமல்.